வணக்கங்க. இந்த தம்பி பேர் வந்து பார்த்திங்கன்னா பிரசாந்த், பிஇ, சுத்த ஜாதகம். அப்பா சந்திரன், அம்மா ராணி. மேச ராசி, தனுசு தனுசு ராசி, மேச லக்கணம், மூலம் நாலாவது பாதங்க. ஏகாதசி திதி. பதினஞ்சு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வியாழக்கிழமை பிறந்திருக்காங்க. பதி பதினொன்று பதிமூணு ஏஎம், மாசி மூணாம் தேதி, ஓமலூர். இவர் வந்து கவர்மெண்ட்டு ஹேண்ட்லூம் இன்ஸ்பெக்டராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. சம்பளம் ஐம்பதாயிரம் ரூபா. கொங்கு நாடார், செம்பொன் குளம், குலதெய்வம் ஆனூரம்மன், மகுடஞ்சாவடிங்க. உடன்பிறப்பு அண்ணன் சுபம். வசிப்பிடம் சாணார்பட்டி, எடப்பாடி. மூணு ஏக்கர் நிலம் இருக்குது. தார்ஸ் வீடு இருக்குது. சுத்த ஜாதகம் பாருங்கள். ஒன்று மாந்தி, ரெண்டில் சுத்தம், மூணு சுத்தம், நாலு, அஞ்சு, ஆறில் ராகு, ஏழு சுத்தமாக இருக்குது, எட்டு, ஒம்பது. ஜாதக அமைப்பு இதுதாங்க. இவங்க எதிர்பார்க்கிறது ஒரு அப்பர் மிடில் ஃபேமிலியை எதிர்பார்த்துட்ருக்காங்க. கொங்கு நாடாருங்க. உங்களுக்கு இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனில் வரும். அனைவருக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.